Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகியிருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு
எம்ஹெச்சின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து டெஸ்க்டாப் சைட்டில் கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி 3 டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டில் டிக் மார்க் வச்சிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து காமிக்கும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட் அப்படின்ட்டு. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் டிரைவர் போஸ்ட்டுக்கு நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க. 20/10/2024 அன்றைக்கி வந்து எக்ஸாம் வந்து நடந்தது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. அப்ளிகேஷன்லாம் ஷார்ட் அவுட் பண்ணி அதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. அதாவது இதற்கான ஆல் டிக்கெட்டு, அப்புறம் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போனோம் ஸ்கில் டெஸ்ட் அன்றைக்கி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் பேரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான டேட் அண்ட் டைமிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேட் வந்து வேரி ஆகுது. அதனால் வந்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தேர்வுக்கு போகும்போது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும். செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸும் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு கண் மருத்துவரிடம் வாங்கிட்டு போனோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் வந்து என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் லிஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணவங்க லிஸ்ட்டு செகண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ன ரீசன்னால் யாரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணல, ஏஜ் பார் ஆனவங்க, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இதற்கு எப்படி ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறது, என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். மற்றபடி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் வாட்ச்மேனு, அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். வந்தவுடனே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.